கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவனாகிய கடவுள் இந்த புதிய நாளை நன்மைகளை மேன்மைகளை கொடுத்து நம்மை தாங்குவாராக. தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது நீதிமொழிகளின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பதினாறாவது வசனம். ஆறு காரியங்களை கர்த்தர் வெறுக்கிறார். ஆறு காரியங்களை கர்த்தர் வெறுக்கிறார். கடந்த இரண்டு நாட்களாக நம்முடைய சிந்தனைகளில ஆண்டவர் மோசமான சிந்தையுள்ள இருதயத்தை வெறுக்கிறார், துர் ஆலோசனைகளை கொடுக்கிற இருதயத்தை வெறுக்கிறார், மேட்டிமையான கண்ணை வெறுக்கிறார். இன்றைக்கும் கூட நீதிமொழி புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்துல அபத்தம் பேசும் பொய் சாட்சி, அபத்தம் பேசும் பொய் சாட்சி ஆண்டவர் வெறுக்கிறார். பத்து கற்பனைகளிலே வெகு அழகாக சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தை, பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக. மோசே காலத்திலேயே இந்த பொய் சாட்சி என்பது பிரபல்யமாய் காணப்படுகிறது. இந்த பொய் சாட்சி சொல்லுகிற நிலைகள் ஒரு வாழ்க்கையை சீர்கேடு அடைய செய்கிறதாய் காணப்படுகிறது. பொய் சாட்சி பரிதானம் பெறுவதற்கான வித்தாய் அது காணப்படுகிறது. பொய் சாட்சிக்காரன் வஞ்சகத்துல வெளிப்படுவான் என்று சொல்லி நீதிமொழி புஸ்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்துல பார்க்கிறோம். பொய் சாட்சி சொல்லுகிறவன் வஞ்சகம், அவனுடைய இருதயம் பூரா வஞ்சனையிலே இருக்கிறது. எவனை சீர்கேடு அடைய செய்யலாம், எவனை நிர்மூலமாக்கலாம், எவனை வாழ்க்கையில ஒன்றுமில்லாமல் ஆக்கலாம் என்பதுதான் இந்த பொய் சாட்சி சொல்லுகிறவனுடைய செயல்பாடாய் காணப்படுகிறது. வேதத்துல மத்தேயு நற்செய்தியில் பதினைந்தாம் அதிகாரம் பத்தொன்பதுல நாம் வாசிக்கும் பொழுது, பொய் சாட்சி எளிமையானது அல்ல, அது இருதயத்திலிருந்து புறப்படுகிற ஒன்றாய் காணப்படுகிறது. False witness always created by someone. பொய் சாட்சி என்பது அவனுக்குள்ளாக இருந்து புறப்படுகிறது அல்ல, மற்றொருவனால் பயன்படுத்தப்பட்டு தனக்கு சாதகமான வார்த்தைகளை சொல்லுவதற்கு ஏற்படுத்துகிற ஒன்று, தடயம் உண்டாக்குகிற ஒரு நிகழ்வுதான் இந்த பொய் சாட்சி. அவன் கண்ணால் பார்த்திருக்க மாட்டான், காதால் கேட்டிருக்க மாட்டான் அந்த நிகழ்வை. ஆனால் சொல்லி கொடுத்ததை அப்படியே வைத்து ஒரு தடம் பதிக்கிற ஒரு நிகழ்வை காண்கிறோம். அப்போஸ்தலர் நடவடிக்கை புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்துல ஸ்தேவானுக்கு எதிராக பொய் சாட்சி உருவாக்கினதை நாம் பார்க்கிறோம். கொலோசையருக்கு எழுதின கடிதம் மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்துல வேதம் கண்டிக்கிறது, ஒருவருக்கொருவர் பொய் சாட்சி சொல்லாதிருங்கள்.
சொல்லுவாங்க, சில மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவை பார்த்து அவங்க எப்படின்னா, கையில பையி, கழுத்துல டையி, வாயில பொய்யும்பாங்க. அதோடு போய் தான் இதை செய்வார்கள் என்று சொல்லி, லாயர் என்கிற பதத்தையும் கூட லையர் என்று சொல்லுகிற, பொய் சொல்லுகிறவர்கள் என்று சொல்லுகிற நிலை உண்டு. அவர்கள் தங்களுக்கு சாதகமான சாட்சிகளை உருவாக்குகிற நிலைமை உண்டு. அந்த உருவாக்குவதற்கான காலம்தான் எந்த ஒரு கேஸும் விரைவிலே முற்று பெறுவதில்லை. என்னுடைய வாழ்க்கையிலே ஒருவரை குறித்து கேள்விப்பட்டிருக்கிறேன். குற்றவாளியாய் வந்த ஒருவருக்கு சாதகமான செயல்பாடை செய்ய வேண்டும் என்பதற்காக ஒருவர் எவ்வளவோ போராடி பார்த்தார், எவ்வளவோ பொய் சாட்சிகள் நிர்ணயம் பண்ணி பார்த்தார், முடியவில்லை. குற்றவாளி குற்றவாளியாக தீர்க்கப்பட்டான் இந்த நீதிமன்றத்துல, நம்முடைய நாட்டுல. வெளியே வரும் பொழுது குற்றவாளிக்காக வாதிட்ட வாயர் குற்றமற்றவனை பார்த்து, நீ இப்பொழுது தப்பித்து விட்டாய், இனிமே இப்படி தவறு செய்யாதே என்று சொன்னார். அவன் யதார்த்தமாக சரிங்க அப்படின்னா. ஆனால் அந்த ஒரு வார்த்தையை வைத்து ஒரு சாட்சியை ஆயத்தப்படுத்தி இவரை குற்றவாளியாக மாற்றி விட்டார்கள். அதற்கு இந்த மனிதன் நீ நல்லா இருக்க மாட்ட அப்படின்ட்டு போயிட்டான். குற்றமற்றவன் யார்? அந்த லாயரை. அதற்கு பின்பு அந்த லாயருடைய வாழ்க்கை சின்னாபின்னமாய் போய்விட்டது. அன்புக்குரியவர்களே, பொய் சாட்சி என்பது சுலபமான காரியம் அல்ல. சொல்லுடைய வாழ்க்கை சீர்கெட்டு போகும். ஆகவே தான் ஆண்டவர் பொய் சாட்சியை வெறுக்கிறார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய சாட்சி இறைவனை குறித்தும் இறை மக்களை குறித்தும் வேதத்தை குறித்தும் கொடுக்கிற சாட்சியில எந்த அளவு ஆழ்மைய ஆழமான உண்மைத்தன்மை இருக்கிறது. பொய் சாட்சி சொல்லாதிருப்போம், இறைவன் நம்மை வெறுக்காதிருப்பார். ஜெபம் செய்வோம். அன்பின் ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களை அழைத்து உருவாக்கின உம்முடைய கிருபைக்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய ஜீவியத்துல பொய் சாட்சி சொல்லாத பிள்ளைகளாய் நாங்கள் வாழ்ந்து உமக்கேற்ற கனிகளை தர உதவி செய்யும். உம்முடைய பிரசன்னம் நிறைவு எங்களை வழிநடத்தும். துதி கன மகிமை யாவையும் உமக்கு எடுக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.